ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 9 the Honorable Liar Captain Usopp. Open பண்ண அழகான காலை வேளையில ஒரு அழகான கிராமத்தை காட்டுறாங்க. வளைஞ்சு வளைஞ்சு வர்ற ரோட்டை அழகா கிராமத்தை அடுக்கி வச்சிருக்காங்க. அப்ப திடீர்னு ஒருத்தன் ஐயோ ஐயோ பெரிய பஞ்சாயத்து, பெரிய பிரச்சனை, பைரட்ஸ் எல்லாம் வராங்க வராங்க, அட்டாக் பண்றாங்க, ஊரை விட்டு ஓடுங்க, உசுறு வேணும்னா ஓடி தொலைங்கடா பண்ணி பாயிலுவலா அப்படின்னு கத்திக்கிட்டே ஊருக்குள்ள ஓடுவான். அப்படியே அங்க கட் பண்ணி நம்மாலையில காட்டுறாங்க. இவங்க தான் நேரா கிராண்ட் லைனுக்கு கிளம்புனாங்களே. ஆனா நமிக்கு அது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. இது லூசுத்தனம்பா. உடனே லூஃபி இருந்துகிட்டு அட ஆமாப்பா, போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கரிசோறு சாப்பிட்டு போகணும், பழத்தையே தின்னு போர் அடிக்குதும்பா. ஜோரோவும் ஆமா ஆமா கூடவே கொஞ்சம் சரக்கு அடிக்கணும்பானா. நமி உடனே புடிச்சு திட்டுவா, அட அறிவு கட்டவனுங்களான்னு. அவ சாப்பாடை பத்தி எதுவும் பேச வரல. ஆக்சுவலா கிராண்ட் லைனுக்கு போறதுங்கிறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. இவங்க கஷ்டப்பட்டு உள்ள போயிடலாம். ஆனா அந்த இடம் தான் உலகத்திலேயே ஆபத்தான இடம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பயங்கரமான பைரட்ஸ் எல்லாம் அந்த ஒன் பீஸை தேடி அங்கதான் அலைஞ்சிட்டு இருக்கானுங்க. அவனுக்கிட்ட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஷிப் எல்லாம் இருக்கு. எல்லாம் சொன்ன உடனே அப்ப நமக்கு க்ரூ மெம்பர்ஸ் தேவையான்னு கேட்பாங்க. க்ரூ மெம்பர்ஸ் மட்டும் இல்ல, ஒரு ஸ்ட்ராங்கான கப்பல் வேணும், சண்டை போட எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், எல்லாத்துக்கும் சாப்பாடு வேணும், இன்னும் நிறைய நிறைய. இப்படி ஒரு இத்து போன கப்பல்லாம் எடுத்துட்டு போனா கண்டிப்பா இவங்க சர்வைவ் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். லூஃபி அதெல்லாம் பெருசா கண்டுக்காம நமக்கு குக்கு மியூசிஷியனும் தேவையில்ல, கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாமா. ஜோரோக்கு சிரிப்பு சிரிப்பா வரும். அட முட்டா பயலுகளா, உங்களுக்கு எல்லாம் என்ன சொன்னாலும் புரியாதுன்னு சொல்லிட்டு நமி மேப்பை செக் பண்ணி பாப்பா. இங்க இருந்து சவுத்துல ஒரு ஐலாண்டு இருக்கு, அங்க கொஞ்சம் மக்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அங்க ஏதாச்சும் ஒரு பெரிய ஷிப் இருந்துச்சுன்னா கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லுவாளா. லூஃபிக்கு கறி சாப்பிடணும் போல ஆசை, ஃபர்ஸ்ட் போய் அதைத்தான் சாப்பிடணும்பா. ஜோரோ சரக்கு அடிக்கணும்பா. எப்படியே மாத்தி மாத்தி ஜாலியா பேசிட்டே வருவானுங்க. அங்க கட் பண்ணி அந்த கிராமத்தை காட்டுறாங்க. பைரட்ஸ் எல்லாம் வராங்க, பைரட்ஸ் எல்லாம் வராங்கன்னு ஒரு கிறுக்கு பையன் கத்திட்டே வந்தால யாருமே அங்க இருந்த மாதிரியே இல்ல. கடைசியில நின்னு பயங்கரமா மூச்சு வாங்குவான், ஐயோ பைரட்ஸ் பைரட்ஸ்ன்னு. அதுக்கப்புறம் பைரட்ஸ் தான், ஆனா சும்மா பொய் சொன்னேன்னு சொல்லிட்டு விழுந்து விழுந்து சிரிப்பான். உடனே அவன் மண்டையில ஒரு அண்டா வந்து அடிச்சு அப்படியே தெரிச்சு அடிச்சு போய் விழும். அந்த டைம் ஒருத்தன் வீட்டுக்குள்ள இருந்து வந்து டே முட்டாப்பாயில, இன்னைக்கு உன்னை நான் புடிச்சு சூப்பு வைக்கல வைக்கிறேன்டாமா. உடனே அடுத்தடுத்து ஆளுகளா வருவானுங்க, எல்லாம் இவனை போட்டு பொழக்கறதுக்காக. அட இவன் பயப்படுவான்னு பார்த்தா இதைத்தாண்டா நான் எதிர்பார்த்தேன்பா. அவனு என்னடானா இனிமேட்டு நீ எதையும் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு தொட்ட பக்கட்டையோட துரத்துவானுங்க. ஆனாலும் இவன் கவலைப்படுற மாதிரி இல்ல, சிக்குனா தாண்டா புடிப்பீங்க, நான் தான் சிக்க மாட்டேன்லன்னு சொல்லிட்டு அப்படியே நிக்காம ஓடுவான். பார்த்தா திடீர்னு ஆள் காணாம போயிருவானா. எல்லாம் ஒரு இடம் விடாம செக் பண்ணுவாங்க. அந்த தொல்லை பிடிச்சவன் மட்டும் கையில கிடைச்சான் அவனை ஓட விட்டு மிதிக்கணும். டெய்லி அவனோட தலைவலியா போச்சுன்னு பச்சை பச்சையா திட்டிட்டு போவாங்க. இவனையெல்லாம் கீழே தான் தேடுவானுங்க. ஆனா அந்த கிறுக்கு பையன் மரத்து மேல உட்காந்துட்டு இருப்பான். அவனுக்கு செம ஹாப்பி. சார் ரைட்டு, இன்னைக்கு எல்லாத்தையுமே டென்ஷன் பண்ணி விட்டாச்சு, இல்லைன்னா போர் அடிக்குமாமா. அப்படியே அவன் ஜம்முன்னு படுத்து கிடப்பான். நீ இங்கதான் இருக்கியான்னு ஒரு சவுண்டு. எந்திரிச்சு பார்த்துட்டு வந்துட்டீங்களா, வாங்க வாங்கம்பா. யாரான்னு பார்த்தா ரெண்டு பொடி பயலுக. இவனை பார்த்து கேப்டன் உசோப் உங்க பைரட்ஸ் நாங்க வந்துட்டோம் வாங்க வாங்கடா என் கேரட்டு மிளகா, ஆமா வெங்காயம் எங்கடான்னு கேட்பான். ஐ மீன் இதெல்லாம் அவங்க பேருங்க. அந்த டைம் தலை பஞ்சாயத்து தலை பஞ்சாயத்துன்னு ஒரு சவுண்டு. யாரானா வெங்காயம். எதுக்கு இவ்வளவு பதட்டமா ஓடி வர்றான்னு அப்படியே ஊன்னு பார்த்தா அவன் பைரட்ஸ் வந்துட்டாங்க, பைரட்ஸ் வந்துட்டாங்க. எலும்பு கூடு கூடி வச்சிருந்த ஒரு கப்பல், அதுவும் நார்த் சைடுல இருந்து வர்றாங்க. பெரிய ஆபத்து, எஸ்கேப் ஆனும் எஸ்கேப் ஆனும்பா. இது உண்மையாடா இல்ல என்கிட்டயே நீ கதை உரையான்னு கேப்பான். உன் மூக்கு மேல சத்தியமா உண்மைதான் கேப்டனும்பா. உடனே ஐயோ இது ஏன் டைம்னு சொல்லிட்டு அடிச்சு புரண்டு ஓடுவான். அட கேப்டன் எங்க போறீங்கன்னு கேட்டா அவனோட ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட போறானாமா. ஏன்னா பைரட்ஸ் வந்து அட்டாக் பண்ணி இவனை கொன்னுட்டாங்கன்னா இவனால சாப்பிட முடியாதுல்ல. என்ன ஒரு புத்திசாலித்தனம். கேரட்டு பெப்பரு ஆனியனு 3 பேரும் பச்சை பச்சையா திட்டுவாங்க. நீ நிஜமான பைரட் ஆக வேண்டாமா கேப்டன்? ஒரு நல்ல பைரட் என்னைக்குமே பயப்பட மாட்டான், நீயும் பயப்படாதம்பா. வர்ற கொடிய வச்சு பார்த்தா அது பக்கியோட கொடி. அது தெரிஞ்ச உடனே ஐயோ அவன் ரொம்ப டேஞ்சரான ஆளாச்சுன்னு அப்படியே திரும்புவான். உடனே அடுத்தடுத்து அவன் டீட்டெயில சொல்லுவான். ரெண்டே ரெண்டு சின்ன போட் மட்டும் தான் வருது, அதுவும் அதுல 3 பேர் தான் இருக்காங்கன்னு சொன்ன உடனே மொத்தமாவே 3 பேர் தானான்னு சொல்லிட்டு அப்படின்னா இது கேப்டன் உசோப் பைரட்டோட ஆர்டர், வாங்க போய் அவங்கள ஒரு கை பாத்திரலாம், ஏன்னா நமக்கு வில்லேஜோட அமைதி தான் முக்கியம், வாங்கல வாங்கல வாங்கலன்னு பிச்சுக்கிட்டு ஓடுவான். பைரட்ஸ் கூட சண்டை போட போறான்னு உடனே இவங்களுக்கும் செம ஹாப்பி. பொடி பசங்கள விளையாட்டுத்தனமா எல்லாத்தையும் பண்றாங்க. அட வந்தது வேற யாரும் இல்ல, நம்ம பயலுதான். வில்லேஜுக்கு வந்த உடனே லூஃபி எல்லாம் அப்படியே அசந்து போய் அங்க எங்கன்னு பாத்துக்கிட்டு இருப்பான். அந்த ஏரியாவே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருந்த மாதிரி இருக்கு. அவனுக்கு தேவை இப்ப மீட். எங்க ஏதோ வில்லேஜ் இருக்குன்னு சொன்னியே, அங்க போய் சாப்பிடலாமான்னு நமிகிட்ட கேட்பான். ஏன்டா சோறு சோறுன்னு உசுர வாங்குற, கொஞ்ச நேரம் கம்முனு கடடான்னு பச்சை பச்சையா திட்டுவா. அப்ப அந்த டைம் அங்க இருக்க புதரெல்லாம் அசஞ்சுக்கிட்டு இருக்குமா. சோரோக்கு தெரிஞ்சு போச்சு யாரோ இவங்களை ரவுண்டு கட்டுறாங்கன்னு. லூஃபிக்கெல்லாம் பயமே இல்ல. எங்க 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 எங்கன்னு தேடுவான். அந்த புதருன்னு சொல்லி வாய மூடல கண்ணா பின்னான்னு நம்ம லூஃபி அட்டாக் பண்ணுவாங்களா, அதுவும் ஏதோ குண்டு மாதிரி காலு கீழே வந்து அடிக்கும். நம்மளால குதிச்சுட்டு கிடப்பான். அப்ப அந்த இடத்த சுத்தி ஏகப்பட்ட பைரட் கொடி. அப்படி பைரட்ஸ் எல்லாம் இங்க இருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம லூஃபிக்கு செம ஹாப்பி. நமி எல்லாம் பச்சை பச்சையா திட்டுவா, ஏன்டா இம்ப்ரெஸ் ஆகிற டைமாடா இதுன்னு. அப்பதான் அந்த உசோப் பையன் வந்து நின்னுட்டு, நான் தாண்டா இந்த வில்லேஜோட leader, great pirate Usopp, sorry captain Usopp, மக்கள் எல்லாம் என்ன தாண்டா தெய்வமா கும்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவான். உடனே நம்மளுக்கு மூஞ்சி அப்படியே தொங்கி போயிரும். யாரா இவன்? அவன் அவன் ஸ்பீச்ச விடுற மாதிரி இல்ல. நீங்க இந்த வில்லேஜ் அட்டாக் பண்ணணும்னு யோசிச்சீங்கன்னா அதை இப்பவே மறந்துருங்க. ஏன்னா என்கிட்ட 80 லட்சம் பேர் இருக்காங்க, நான் ஊன்னு சொன்னா போதும் உங்களை போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லுவான். பார்த்தா சுத்தி ஏகப்பட்ட பைரட்ஸ் கொடி பயங்கரமா ஆடிட்டு இருக்கும். லூஃபி எல்லாம் சூப்பர் சூப்பர் செம சூப்பர்னு சொல்லி அசந்துருவான். அந்த டைம் நமி நீ பொய் சொல்றேன்னு பச்சையா தெரியுதும்பா. அவனுக்கு அங்க தூக்கி வாரி போட்டுரும். ஐயோ பாத்துட்டாளான்னு உடனே அப்படியே நெளிஞ்சுக்கிட்டு இருப்பான். இல்ல இல்ல நான் உண்மையை தான் சொல்றேன்னு. லூஃபியே ஒரு செகண்ட் ஷாக் ஆவான். ஏமா அவன் பொய்யா சொல்றான்னு. அவன் அங்க கேப் விடாம பேசுவான். என்கிட்ட 80 மில்லியன் ஆளுங்க இருக்காங்க, நான் இப்ப ஒரே ஒரு கமெண்ட் கொடுத்தேன்னா போதும் நீங்க எல்லாரும் காலிம்பா. அங்க பார்த்தா அந்த 3 பொடுசுங்க கையில 2 கொடியை வச்சுக்கிட்டு பயத்துல ஆட்டிட்டு இருப்பாங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு. அத நமி கரெக்டா சொல்லிடுவா. கண்ணா இதையெல்லாம் பார்க்கும்போது தெளிவா தெரியுது உங்ககிட்ட மொத்தமே 3 பேர் தான் இருக்காங்கன்னு, என்ன ஏமாத்த முடியாதும்பா. ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே. அவங்க 3 பேரும் வெளியே வந்து கத்து கத்துன்னு கத்திட்டு கொடியை கீழே போட்டு விழுந்தடிச்சு ஓடிடுவாங்க. அட சண்டால பயலுகளா, என்ன கேப்டன் 100 டன் உசுப்பேத்தி விட்டு இப்ப தனியா மாட்டி விட்டு போயிட்டீங்களே, என்ன பண்ணுவேன்னு பயத்துல இருப்பான். அப்ப நமி லூஃபியா முன்னாடி அட்டாக் பண்ணாங்கல்ல, அது எதுல பண்ணாங்கன்னு பார்த்தா கோலி குண்டு. எந்த பைரட்ஸும் இது வரைக்கும் கோலி குண்டை வச்சு அட்டாக் பண்ணி அவன் பார்த்ததே இல்லையாமா. லூஃபி எல்லாம் விழுந்து விழுந்து சிரிப்பான். நீ ரொம்ப ரொம்ப நீட்டா அட்டாக் பண்றியான்னு. உடனே அவன் காண்டாயி என்னையவா இன்சல்ட் பண்றீங்க, உங்களை விட மாட்டேன்னு சொல்லி உண்டிகோலை எடுத்துருவான். அவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்த லூஃபி அப்படியே டெரரா மாதிரி தொப்பியில கைய வச்சு அப்படியே லைட்டா குனிவான். அவங்க பயத்துல என்னோட உண்டிகோலோட அட்டாக்கு உன்கிட்ட இருக்க பிஸ்டலை விட ஸ்ட்ராங்கா இருக்கும், அடிச்சா திருச்சிருவா பாக்குறியாமா. உடனே லூஃபி என் பிஸ்டலா இல்ல உன் உண்டிகோலான்னு பாத்துருவோமா அப்படின்ட்டு ஒரு மார்க்கமா பேசுவான். அவனுக்கு பயமாயிரும். இவ்வளவு நேரம் நார்மலா இருந்தவன் திடீர்னு ரியல் பைரட்டா மாறிட்டானே, என்ன பண்ணுவேன்னு பயந்துகிட்டே அவனுல லுக்கு விடுவான். அவங்களும் டெரராவே லுக்கு விடுவானுங்க. அப்படியே பயத்துல நடுங்கிக்கிட்டே அவன் கண்ணை வேற பாப்பான். அது இன்னும் கொலை மாசா இருக்கும். அவன் அப்படியே வெடவெடத்து போய் கையில இருந்த கோலி குண்டையே கீழே போட்டுருவான். அதுக்கப்புறம் அங்கேயே மண்டி போட்டு நிஜமான பைரட்ஸ் என்னைக்குமே நிஜமான பைரட்ஸ் தான், அவங்க வார்த்தையில ஏகப்பட்ட பஞ்சு இருக்குன்னு சொல்லுவானா. நம்ம ஆளுங்க ஒரு செகண்ட் குரு குரு குருன்னு பார்த்துட்டு விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. என்னடான்னு கேட்டா இவ்வளவு நேரம் அவன் பேசின டைலாக் எல்லாமே ஷங்க்ஸ்ன்னு ஒரு பைரட் இருக்கான்ல அவங்கிட்ட இருந்து ஆட்டியா போட்ட வேர்ட்ஸ் ஆமா. இதை சொன்ன உடனே எது ஷங்ஸான்னு அவன் செம ஷாக் ஆவான். என்னடான்னா அவனுக்கும் ஷங்ஸ பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு, தெரியாம எப்படி இருக்கும், உங்க அப்பா பேரு தானே எசோப்பும்பான். உசோப்பு செம சாக்காயி அங்கேயே 4 பல்ட்டியை போட்டு கீழே விழுவான். அவரை பத்தி எப்படா அவனுக்கு தெரியும்னு கேட்டா அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், எங்களுக்கு முதல்ல இப்ப தேவை சாப்பாடுன்னு சொல்லுவாங்க. கட் பண்ணா அடுத்த சீன் சும்மா ஹோட்டல்ல உட்கார்ந்து முக்கு முக்குன்னு முக்கி தள்ளுவாங்க. பல நாள் பசிய நம்மால இன்னைக்கு ஒரே நாள்ல வச்சு திம்பான். அவன் மட்டும் இல்ல எல்லாருமே அப்படித்தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உசோப்போட அப்பாவை எப்படி தெரியும்னு சொல்லுவான். நம்ம லூஃபி சின்ன வயசுல இருக்கும்போது கேப்டன் ஷங்ஸ் கூட அவனும் இருந்திருக்கானாமா. இப்ப உசோப்பா பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க அப்பாவை பார்த்த மாதிரியே இருக்கும்பான். ஏன்னா அதை வச்சுதான் இப்ப கண்டுபிடிச்சானாமா. அவனுக்கு என்ன செம ஹாப்பி, நானும் எங்க அப்பா மாதிரியே இருக்கேன் நானு. என்ன லூஃபி சின்ன வயசுல பார்த்தது இப்பவும் அவரு ஷங்ஸ் கூட தான் இருக்காரா என்னன்னு தெரியல, மேபி இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லுவான். அப்புறம் அவரு பயங்கரமா ஷூட் பண்ணுவாராமா. அவர் அளவுக்கு ஷார்ப்பா குறி வைக்க யாராலையும் முடியாது, அந்த அளவுக்கு மாசா சுடுவான். எப்பவுமே ஆப்பிள தூரமா வச்சு சுட்டு தெறிக்க விடுறதே அவனுக்கு வேலை. லூஃபி எல்லாம் அந்த வயசுல பார்த்துட்டு அசந்து போயிருவான். அதுக்கப்புறம் சரக்கெல்லாம் கண்ட மேனிக்கு அடிப்பாரு. லூஃபி எல்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டு உன்ன மாதிரியே எனக்கு ஒரு பையன் இருக்கான், அவன் பேரு உசோப்புன்னு சொல்லுவானா. அட சும்மா சொன்னா பரவாயில்ல, மூஞ்சி மூஞ்சா அடிச்சு சொன்னா நம்மளுக்கு காண்டாகாது, எத்தனை டைம்யா இதை சொல்லுவேன்னு சொல்லி சண்டை போடுவான். அவன் கிளாஸ் நம்மளோட மண்டையில வச்சு கவுத்தி விட்டுருவான். பாவம் நம்ம லூஃபி ஒரு வழி ஆயிட்டான். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே குட் பை சொல்லிட்டு பிரியற மாதிரி பேசியிருப்பான். அதுதான் ஏன் எதுக்குன்னு ஒண்ணும் தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்க அப்பா ஒரு பயங்கரமான பைரட்டுன்னு சொன்ன உடனே அவனுக்கு செம ஹாப்பி. கொடூரமான கடல் பயணத்துல எல்லாம் டிராவல் பண்ணிட்டு வந்திருக்காராமா. சொல்ல போனா அவர் எப்பவுமே மேக்சிமம் உயிரை பணைய வச்சுதான் எல்லா விஷயத்தையும் பண்ணுவாராமா. ஆனா கடைசியில அதுவே அவருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா போச்சு. சரி அதெல்லாம் ஓகேன்ட்டு நமி இந்த வில்லேஜ்ல ஏதாச்சும் செயிலர்ஸ் இல்ல பெரிய ஷிப் யாராச்சும் வச்சிருக்காங்களான்னு கேப்பா. அது எப்படி பாசிபிள், இந்த வில்லேஜே சும்மா தம்கூண்டு இருக்கு, இங்கெல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் கிடைக்காதுன்னு எதையோ மறைச்ச மாதிரியே சொல்லுவான். ஆனா ஜோரோ இங்க இருக்க ஹில்லுல ஒரு பெரிய மேன்ஷன் ஒண்ணு இருக்கே, அது என்னதுன்னு கேட்ட உடனே ஷாக் ஆவான். கூடவே நமி வேற உனக்கு தெரிஞ்சா அவங்க கிட்ட எப்படியாச்சும் ஹெல்ப் கேளுன்னு சொல்லுவாளா. அவன் முடியாதுன்னு சொல்லி மூஞ்சல் அடிச்ச மாதிரி கத்துவான். ஏன்டா அப்படி கத்துறேன்னு கேட்டா அப்படியே சமாளிப்பான். அதுக்கப்புறம் திடீர்னு பைத்தியம் முடிச்ச மாதிரி இனி நான் பண்ண வேண்டிய ஒரு விஷயத்த மறந்துட்டேன், சோ உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நல்லா சாப்பிடுங்க குடிங்க, நான் போயிட்டு அப்புறமா வரேன்னு விழுந்தடிச்சு ஓடிடுவான். எதுக்காக இவன் இவ்வளவு வேகமா போறான், சம்திங் ராங்னு சொல்லுவா. அப்படியே கட் பண்ணா அந்த வில்லேஜ்ல இருக்க மேன்ஷனை காட்டுவாங்க. அதை சுத்தி ஏகப்பட்ட செக்யூரிட்டி கார்ட்ஸ். அந்த இடமே சும்மா மாசா இருக்கு. கோட்டைன்னா பின்ன அப்படித்தானே இருக்கும். அந்த கோட்டையில ஒரு பொண்ணு தனியா உட்கார்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. என்னடான்னா அவளுக்கு உசோப்பா பார்க்கணும், ஆனா இவங்க பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அட ஜஸ்ட் பேச மட்டுமாச்சு விடுங்க, நாங்க எங்கேயும் வெளியெல்லாம் சுத்த போக மாட்டோம்னு சொன்னா அதுக்கும் விட மாட்டானுங்க.
ஏன்னா அந்த கிறுக்கு பையன் வில்லேஜுக்குள்ள ஏகப்பட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கானாமா. அட அதான் எல்லாத்தையும் ஏமாத்தி ஏமாத்தி விளையாண்டுட்டு இருந்தான்ல. சோ அந்த மாதிரி கிறுக்கு பையன்கிட்ட இவளை விட்டா அதனால இவளுக்கு தான் ஆபத்தாமா, அதனால வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவான். அண்ட் அது மட்டும் இல்லாம இவளோட அம்மா அப்பா இவகிட்ட இவளை பத்திரமா பாத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்களை பத்திரமா பாத்துக்குவேன் மிஸ் கயா, நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மெடிசினை சாப்பிட கொடுத்துட்டு கிளம்பிடுவான். அவளுக்கு ஒரே கவலை, ஐயோ அவனை பார்க்க முடியாது போலேன்னு. அந்த உசோப்பு அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு அந்த மேன்ஷனோட ஃப்ரண்ட் கேட்டுக்கு போவான். பார்த்தா செக்யூரிட்டிஸ், இனி இந்த வழியா போனா வேலைக்காகாதுன்னு சொல்லி அவன் ஆல்ரெடி செடியில ஓட்டம் போட்டு வச்சிருக்கான். அந்த ஓட்ட வழியா அலேக்கா உள்ள போயிருவான். அப்படி போனவன் சோகத்துல இருந்தவளை கல்ல போட்டு கூப்பிடுவான். அவளுக்கு இவனை பார்த்த உடனே செம ஹாப்பி. என்னமா கீழே செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் பலமா இருக்காங்கம்மா. அவன் மன்னிப்பு கேப்பா. ஏன்னா இவனை கெஸ்டா ஃப்ரண்ட் கேட் வழியா தான் கூப்பிடணும்னு அவளுக்கும் ஆசை. ஆனா இவளுக்கு இருக்க செக்யூரிட்டி கார்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கானாமா, வேட்டாவே மாட்டான்னு சொல்லிட்டான். ஆனா அதுக்காண்டி அவர் கெட்டவர்லாம் கிடையாது, நல்லவர் தாங்கிற மாதிரி சொல்லுவா. உடனே அவன் பயங்கரமா பில்டப், ஒன்னும் கவலைப்படாத, நான் இந்த கடலோட பிரேவான வாரியர், என்னெல்லாம் யாராலையும் அசைக்க முடியாதுன்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானா. அப்ப அந்த புள்ள, ஆமா இன்னைக்கு என்ன அட்வென்ச்சர்லாம் பண்ணீங்கன்னு கேப்பா. உடனே யோசிச்சு பார்த்து பயங்கரமா கதை விடுவான். என்னன்னா தலைவருக்கு 5 வயசு இருக்கும்போது சவுத்து போல்ல ஒரு பெரிய கோல்டன் பிஷ் வந்துச்சாமா. அதை தனியாளா நின்னு தட்டி தூக்குனாமா. அதுவும் ஃபர்ஸ்ட் அதை பார்த்து செமையா ஷாக் ஆனானாமா. என்னன்னா அது பக்கத்துல ஒரு பெரிய இடம் இருந்துச்சாமா. அது என்னடான்னு பார்த்தா அதோட பாத்ரூமு. நல்ல வேலைடா அதை மிதிக்கலன்னு சொல்லுவான். அவளுக்கு இதை கேட்கும் போதே செம காமெடியா இருக்கும். ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அப்படியே கட் பண்ணி ஊருக்குள்ள காட்டுறாங்க. இந்த 3 பொடுசுங்களும் அவனை பாதியில அத்து விட்டு வந்தாங்கல்ல, அதனால தலைவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அப்படியே செக் பண்ணிட்டே வரும்போது அவங்க இந்த மாதிரி சாப்பிட்றதுக்காக கடைக்கு வந்திருக்காங்கன்னு மேட்ரு தெரிய வரும். உடனே எப்படியாச்சும் அவங்க கேப்டனை காப்பாத்தியே ஆகணும்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனா அவங்க எல்லாருமே ரியல் பைரட்ஸ் ஆச்சே, ஏதாச்சும் எசக புசக ஆச்சுன்னா அவ்வளவுதான். ஒருவேளை நம்ம கேப்டனை கிரில் பண்ணி அவங்க சாப்பிட்டாங்களா அப்படின்னு ஒருத்தனுக்கு சின்ன டவுட். அட கிறுக்கு பாயில, அவங்க என்ன காட்டுவாசியா பைரட்ஸுங்க, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்காதுன்னு சொல்லிட்டு உள்ள எட்டி பார்க்கும்போது 3 பேருமே உள்ளதான் இருக்காங்கன்னு தெரிய வரும். சரி ரைட்டு, போறோம் தட்டுறோம் தூக்குறோம், இந்த சண்டை தான் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சண்டையா மாறப்போகுது, உசோ பைரட் ஃபார்மேஷன் சொல்லிட்டு நாங்க வந்துட்டோம்டான்னு பிச்சுட்டு உள்ள வருவாங்க. யார் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு அப்படியே காமெடியா பாப்பாங்க. அவங்க சுத்தி முத்தி பார்த்துட்டு என்னடா கேப்டனை காணோம், எங்க போனாருன்னு தெரியலையே, ஏன் பைரட்ஸுங்களா, எங்க கேப்டன் எங்க, அவரை நீங்க என்ன பண்ணீங்க, ஒழுங்கா உண்மையை சொல்லுங்க உடனே நம்ம ஆளுகளுக்கெல்லாம் ஒரே சிரிப்பா வரும். அந்த டைம்னு பார்த்த லூஃபி அப்பா பாப்பா நல்ல சாப்பாடு யம்மி அப்படின்னு வைத்த தடவுவான். உடனே அவனுக்கு பீதி ஆயிரும், ஒரு வேளை இவனு கேப்டனை சாப்பிட்டுட்டாயிலோன்னு. நமிக்கு அந்த பொடுசுங்களை பார்க்கும்போது சிரிப்பா வரும். இந்த ஜோரோ என்ன பண்ணுவான், இதான் சான்ஸ்ன்னு உங்க கேப்டனையா தேடிட்டு இருக்கீங்க, லேட்டா வந்துட்டீங்களேப்பா, நாங்க அவரை சாப்பிட்டுட்டோம்பா. அவ்வளவுதான் சம பீதியாகி நமிய பார்த்து கத்துவாங்க. ஏன் என்ன பார்த்து கத்துறீங்கன்னு அவ கத்துன கத்துல 3 பேருமே பேன்னு கீழே வந்துருவாங்க. அந்த ஹோட்டல் ஓனர் இதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்ல, உலகமே இடிஞ்சாலும் சரி அவரு நியூஸ் பேப்பரை தான் படிச்சுட்டு இருப்பாரு. அப்புறம் இதெல்லாம் சும்மா ஜோக்குக்காக தான் சொன்னோன்னு சொல்லி அந்த உசோப் இப்ப எங்க இருப்பான் என்னன்னு விசாரிச்சு அந்த மேன்ஷனுக்கு வருவாங்க. ஏன்னா இந்த டைம்ல கேப்டன் இங்க தான் சுத்திட்டு இருப்பாராமா. அந்த மேன்ஷன் சும்மா பெரிய சைஸ்ல வேற லெவல்ல இருக்கு. சரி அவன் எதுக்கு இங்க வரான்னு கேட்டா பொய் சொல்ல வருவானாமா. அது தப்பான விஷயமாச்சேன்னு சொன்னா இல்லவே இல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் அது நல்ல விஷயம் தான் பாங்க. அது எப்படி நல்ல விஷயம்னு கேட்டா இங்க கையான்னு ஒரு பொண்ணு இருக்காளாமா. அவ வந்து ரொம்ப வீக்கான பொண்ணு. அது மட்டும் இல்லாம டிப்ரெஷன்ல இருப்பா. ஏன்னா அவளை வெளியே விட மாட்டாங்க. அவ பேரண்ட்ஸ் உடம்பு சரியில்லாம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துருப்பாங்க. ஏன்னாதான் அவகிட்ட ஏகப்பட்ட பணம் சொத்துன்னு இருந்தாலும் அவ எப்பவுமே கவலையாதான் இருப்பா. அப்படி இருக்கிறவகிட்ட இவங்களோட கேப்டன் உசோப்பு தான் புதுசு புதுசா காமெடி கதையெல்லாம் சொல்லி அவளை சிரிக்க வச்சுட்டு இருப்பானாமா. எங்க கேப்டன் தான் எப்பவுமே பொய் சொல்றதுல மாசு, அவரெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க. மொத்தத்துல அந்த பொண்ணை சந்தோஷமா வச்சுக்க இவன் ட்ரை பண்றான் அப்படின்னு அவகிட்ட போய் ஷிப் கேட்கலான்னு முடிவு பண்ணுவாங்க. ஆனா பஞ்சாயத்து என்னன்னா வழியில செக்யூரிட்டி கார்ட்ஸ் பயங்கரமா நின்னுட்டு இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம அது ஒரு ஸ்ட்ராங்கான கேட்டு, அதை தாண்டி உள்ள போறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்ம லூஃபி மேலே ஏறி நின்னுட்டு இருப்பான். வேணாண்டா மாட்டினா சிங்கின்னு சொல்லுவாங்க. அட போங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே கம் கம்னு அவன் கையை எக்ஸ்பேண்ட் பண்ணுவானா. பொடுசுங்க இந்த மாதிரி மொதல் டைம் பாக்குறதுனால ஐயோ அவன் கையை தனியா கிழியுது, அவன் என்ன மான்ஸ்டரான்னு பயந்து நடங்குவாங்க. நான் தாண்டா லூஃபின்னு கத்துவான். எல்லாம் அடிச்சு புடிச்சு அவனை பிடிக்க போய் கடைசியில அத்தனை பேருமே உள்ள பறந்துருவாங்க. எங்க அந்த உசோப் அந்த பொண்ணுகிட்ட பயங்கரமா கதை கதையா சொல்லிட்டு இருப்பானா. அந்த டைம் மேல இருந்து அப்படியே பிளைங்ல வருவாங்க. நம்ம லூஃபியோட தான் செம ரவுசு. ஏப்பா உசோப்பு நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டு பொத்த டீல வந்து விழுவான். நமி லூஃபியை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்றேன்னு. ஆமா இவங்க எல்லாம் யாருன்னு அந்த புள்ள பயந்து போய் பாப்பா. அவன் ஜமாலிப்பா ஒன்னும் பயப்படாத, இவங்க எல்லாம் நம்மளுக்கு தான், என்னோட உசோப் பைரட்ஸ்ல ஜாயின் பண்ணிருக்காங்க அம்மா. ஆனா லூஃபி எந்திரிச்சு அதெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்ல, நான் இங்க ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன் அம்மா. என்ன ஹெல்ப் பண்ணி கேட்டா இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய கப்பல் வேணும்னு சொல்லுவானா. அந்த டைம் யாரா நீங்க அப்படின்ட்டு கருப்பு கோட்டை போட்டுக்கிட்டு அந்த பொண்ணோட செக்யூரிட்டி கார்டு கிளாஹடோர் வருவான். வந்தவன் டெரரா இந்த மாதிரி பெர்மிஷன் இல்லாம உள்ள வந்தது தப்பு, ஒழுங்கா வெளியே போங்கம்பா. யாரா இவன் கேட்டவன அப்படியே குரு குரு குருன்னு லுக்கு விடுவானா. அதே நேரம் கிராமத்துக்குள்ள காட்டுறாங்க. டெய்லி நம்ம வீட்டுல யூஸ் பண்ற தொடப்ப கட்ட மாதிரி ஒருத்தன் ஹார்டின் கண்ணாடிய போட்டு வந்து பயங்கர டெரரா லுக்கு விடுறேன்னு காமெடியா லுக்கு விடுறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.